அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் முப்பத்தேழு அவா அறுத்தல், குறள் எண் முன்னூத்தி அறுபத்தி ஆறு. அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் ஆசைக்கு அஞ்சி வாழ வேண்டும். ஆசை இல்லாமல் வாழ்தல் தான் சிறந்த அறனும் கூட. ஆசைதான் அழிவுக்கு காரணம். அந்த ஆசைதான் ஒருவரை வஞ்சித்து கெடுத்துவிடும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. எதிலும் துணிவு இருக்க வேண்டும் என்று சொல்லும் வள்ளுவ பெருந்தகை அந்த துணிவுக்கு தூண்டுகோலாய் இருக்கும் பொருளையும் நமக்கு எடுத்து உரைக்கும் நிலை எங்கும் இருக்கும். அதே சமயம் ஒருவன் அஞ்சி வாழ வேண்டும் என்று சொல்வது ஒன்றே ஒன்றுதான். அது எதில் என்றால், ஆசை என்னும் அதிகாரத்திற்குள் நாம் சென்று விடாமல் நம்மை பார்த்து கொண்டு அந்த ஆசையை கண்டால் நாம் அதன் வழி செல்லக்கூடாது, திரும்பி நிற்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். எதிர்பார்ப்பு என்றும் ஏமாற்றத்தை தான் தரும். அதுபோல ஆசைப்பட்டால் மோசம் போகும் என்று சொல்லி அந்த ஆசை நம்ம வஞ்சித்தே தீரும் என்பதையே அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா என்ற குறள் மூலம் அஞ்சி நடந்தால் அது நமக்கு அரணாகவும், அதை மிஞ்சி ஆசையும் கொண்டால் அது நமக்கு எப்போதும் வஞ்சனை தராமல் போகாது என்றும் பொருள்பட நமக்கு விளக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.